அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. salem மாவட்டத்தில் நேரடியாக ஒரு வீட்டுமனை பிரிவு வாங்கணும் நீங்கள் கனவுகளோடு இருந்தால் அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. salem டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் காரிப்பட்டிக்கு அடுத்த பகுதியில் கருமாபுரம் என்ற லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவினுடைய வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு உங்களுடைய அயோத்தியப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருந்தால் எப்படி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்குறீங்களா? அந்த மாதிரியான வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவு. 30க்கு 40 1200 சதுரடியிலேருந்து வீட்டுமனைகள் இங்கே ஆரம்பமாக இருக்குங்க. 600 சதுரடியிலிருந்து வீட்டுமனை இருக்குது. உடனே அழைத்து பேசுங்க. 9363931406. உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு மனநிறைவோடு கிளம்புங்க. ஒரு பிளாட் இல்லை, 2 பிளாட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கனால உங்களோட கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இங்கே இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. நம்மளுடைய எதிர்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், அதுவும் அப்ரூவல் வீட்டுமனை நம்மளுடைய அயோத்தியப்பட்டினத்துக்கு அருகாமையில் இருக்குது அப்படின்னா அயோத்தியப்பட்டிலேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த சைட்டையே ரீச் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும் ஒரு செகண்ட் நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் கால் பண்ணுங்கள் 9363931406. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சிறப்பான சலுகைகளும் காத்துட்ருக்கு. உங்களோட உறவினர்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.